ஹலோ எவ்ரிஒன், நான் தான் உங்கள் அசார். இப்போது ஒருத்தர் ஒரு வீட்டில் ஒரு பூனை வளர்க்குறாரு. அந்த பூனைக்கு எல்லாமே கொடுக்குறாரு. பால், அது கேட்குற மீன் கீனு எல்லாமே கொடுக்குறாரு. திடீர்னு ஒரு எலி வந்துருச்சு அவர் வீட்டில். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பூனை வந்து அந்த எலியை பிடிக்கவே மாட்டேங்குது. இவர் வந்து ரொம்ப கோவமாயிரு, என்னடா இது நம்ம வீட்டு பூனை பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அதை விட்டுட்டு அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு. அவர் ஃப்ரெண்டு என்ன ஒரு அட்வைஸ் சொல்கிறாரு, நீ வீட்டில் இருக்க பூனையை விடு, அந்த வெளியில் இருக்க பூனையை வந்து வெளியில் ரோட்டில் சுற்றுற பூனையை எடுத்துகிட்டு வந்து உன் வீட்டில் விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பூனை உள்ளே வந்த உடனேயே அந்த எலியை பிடிச்சிருச்சு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த பூனை வந்து அந்த வீட்டில் வளர்க்குற பூனை வந்து அந்த வெளியில் சுற்றுற பூனைகிட்ட போய் போய் கேட்குது, நீ எப்படி இதை பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. பசி பசி இருந்தால் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ எப்படி இருந்தாலும் அதை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற நிறைய பேர் பார்த்துருப்போம். சிலர்லாம் இருப்பாங்க, எந்த விஷயத்தை தொட்டாலும் சக்ஸஸ் பண்ணுவாங்க. சிலர் அப்படி தான், நம்ம பார்க்குற சிலர் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்குவாங்க, புதுசாக ஒரு எதுனா ஒரு புதுசாக புது புதுசாக விஷயம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு இருக்கிற பசி. ஈவன் நம்ம கம்பெனிஸில் கூட பார்ப்போம், சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டே புதுசாக இருக்கும். பட் ஏற்கனவே அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தா இருந்தவங்களால அதை பண்ண முடியாது, இவங்க வந்து பண்ணி காட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பசி, அந்த தேடல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு தேடல் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும், அடுத்த வெற்றியை நம்மளுக்கு கொடுக்கும். நன்றி.